பேச்சிப்பாறையில் மரம் முறிந்து விழுந்து கார் சேதம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் நேற்று பிற்பகலில் சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. இதனால் ஏராளமான மரங்கள் வேருடன் சாய்ந்தன. இந்த நிலையில் நாகர்கோவில் இடலாக்குடியில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் குலசேகரம் அருகே உள்ள திருநந்திக்கரையில் ஒரு புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள காரில் வந்தனர். விழா முடிந்த பின்பு அவர்கள் மாலையில் பேச்சிப்பாறை சமத்துவபுரத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்குச் சென்றுவிட்டு சொந்த ஊருக்கு திரும்பினர். சமத்துவபுரம் நுழைவாயில் பகுதியில் வந்தபோது அந்த பகுதியில் நின்ற ஒரு பலாமரம் சூறைக்காற்றில் முறிந்து கார் மீது விழுந்தது. இதில் மரக்கிளைகள் கார் கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றது. அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்த 2 பெண்கள் உள்பட 4 பேரும் உயிர் தப்பினர். ஆனால் ஓட்டுநருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. மேலும் கார் சேதமடைந்தது. இதையடுத்து அந்த பகுதியினர் விரைந்து வந்து மரத்தை வெட்டி அகற்றி காருக்குள் இருந்தவர்களை மீட்டனர். இந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.